ரெண்டாயிரத்தி ஒம்போதில் சிதம்பரம் ஆள் பண்ண போனார் ஜெயலலிதாவுக்கு, என்னை எதிர்த்து கொஞ்சம் தோக்குற ஆளாக போடுங்க ஜெயலலிதா, அப்படியா பார்க்கலாம் அப்படின்ட்டு ராஜகண்ணப்பன் இன்னைக்கு மந்திரியாக இருக்கார்ல, அவரை போட்டார். ராஜகண்ணப்பன் பயங்கரமான ஆள் தேர்தல் விஷயத்தில். பணத்தை கொட்டி சரியான டஃப்பு கொடுத்தார். சரியான டஃப், ஃபுல்லாக கள்ள ஓட்டு. சிதம்பரத்துக்கு போட்டது பூரா கள்ள ஓட்டு. கள்ள ஓட்டு போட்டு இந்த செத்தவன் ஓட்டு மாறி போன ஓட்டு, அதுதான் கரெக்டாக. இவன் ஒரு தனி வாக்காளர் பட்டியல் வச்சுருப்பான்ல, செத்தவன்லாம் இவன் கட்சிக்காரன் தான் ஓட்டு போடுவான். ஒரு தடவை சிவாஜி கணேசன் ஓட்டையே திமுககாரன் ஓட்டை போட்டான். சிவாஜி கணேசன் வந்தார் சார், இவ்வளவுக்கும் சிவாஜி கணேசன் எத்தனைக்கு வந்தார்? எட்டரை மணிக்கு வந்தார் சார். ஏழு மணிக்கு ஆரம்பிச்சிருச்சு, ஒன்றரை மணி நேரத்தில் உங்கள் ஓட்டை போட்டான். என் ஓட்டை எப்படியா போட்டான்? சிவாஜி கணேசன் தான் தமிழ்நாடு பூரா இல்லை இந்தியா பூரா தெரியுமா, எப்படியா போட்டான்? அப்புறம் பார்த்தா சிவாஜி கணேசன் உங்கள் வாக்காளர் பட்டியலில் அவர் பேரை சிவாஜி கணேசன்னு போடல, விசி கணேசன்னு போட்டார். திமுக காரன் அடிச்சிட்டான். எட்டரை மணிக்கே காலி பண்ணிட்டான் சிவாஜி கணேசன் ஓட்டையை. இது மாதிரி சிதம்பரத்தை ரெண்டாயிரத்தி ஒம்போதில் கள்ள ஓட்டாக அடித்தான். அப்படியும் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஓட்டு ராஜா ராஜகண்ணப்பனுக்கு விழுந்துச்சு. ரிசல்ட் வந்துக்கிட்டு இருக்குது, முன்ன முன்னணி நிலவரம். ராஜகண்ணப்பன் முன்னாடி போயிட்டு இருக்காரு, சிதம்பரம் அஞ்சாயிரம் ஓட்டு பத்தாயிரம் ஓட்டில் பின்னணியில் இருக்கார். அப்போ என்ன பண்ணுறாரு? இங்கே நடப்பது யார் ஆட்சி? அப்போ ரெண்டாயிரத்தி ஒம்பது அது திமுக ஆட்சி. அங்கேருந்து மு க அழகிரி வந்தார். இவன் எலெக்ஷன் கமிஷன் எலெக்ஷன் ஆஃபீஸர்லாம் பூத்தில் யார், என்றவன்லாம் யார், ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் வருவாய்த்துறையை சேர்ந்தவங்க எல்லாம் அரசு ஊழியர்கள், எல்லாத்தையும் கூப்பிட்டாரு. இந்த ஓட்டை போ நான் ராஜகண்ணப்பனுக்கு விழுந்த ஓட்டெல்லாம் சிதம்பரத்துக்கு விழுந்ததா பதிவு செய். ஒரு சில சார் வேலை போயிருந்தா நீ ஆளே இருக்க மாட்டேன்னார் மு க அழகிரி. சிவகங்கை பாராளுமன்ற தேர்தலில் ஓட்டு எண்ணிக்கை மையத்தில் என்ன நடந்ததுன்னு இன்னைக்கு ராஜகண்ணப்பன் இருக்கார் மந்திரியாக, கூப்பிட்டு கேளுங்க. ஆக தோத்த சிதம்பரம் ஜெயிச்சார். ஜெயிச்சு அங்கே போய் உள்துறை அமைச்சராக அஞ்சு வருஷம் இருந்தார். இதை விட கேவலம் இந்த இந்தியா நாட்டுக்கு எதுவும் கிடையாது. ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரை நின்று ஜெயிச்சார். நின்று தோத்தவரை ஜெயிக்க வச்சாங்க. தோத்த ஒருத்தர், ஒரு எம்பியில் தோத்த ஒருத்தர் அஞ்சு வருடம் இந்த நாட்டின் உள்துறை அமைச்சர் அமைச்சராக இருந்தார் என்றால் அது சிதம்பரம் தான். என்னமோ நியாயம் பேசுவீங்களே, தர்மம் பேசுவீங்களே, மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், ரெண்டாயிரத்தி ஒம்போதில் நீங்கள் ஜெயிச்சிங்களான்னு எதிர்த்து வழக்கு போட்டார்.
ராஜகண்ணப்பன் பண்டலையே ஒழிச்சு வச்சுட்டாங்க கோர்ட்டில். அஞ்சு வருஷமாக வழக்கே வரல. இன்னைக்கு வர அந்த வழக்கு என்னாச்சுன்னு தெரியல. சிதம்பரத்தை திருப்பி ஓட்ட என்ன இருந்தா சிதம்பரம் தோற்றிருப்பார். அப்போ இந்த வாக்காளர் சீர்திருத்தத்தை அவர் எப்படி சப்போர்ட் பண்ணுவார்? இவங்கெல்லாம் ஜெயிக்க முடியாத தமிழ்நாட்டில். டிஎம்கேக்காரன் அவன் ஃப்ராடு பண்ணால் தானே ஜெயிக்க முடியும். அதற்காக இந்த ஜியோ எவன் எவன் தோப்பானோ அவன் தான் சப்போர்ட் பண்ணுறான். தமிழச்சி தங்கபாண்டியன் அவர் எதிர்க்கிறார், நெருப்புடன் விளையாடுவீர்கள்னு ஸ்டாலின் சொல்கிற மாதிரி அவர். ஏன்னா தென் சென்னையில் இந்த கள்ள ஓட்டெல்லாம் எடுத்துகிட்டு அவருக்கு டெபாசிட்டே கிடைக்காது தமிழச்சி தங்கப்பாண்டியனுக்கு. இதுதான் உண்மையான நிலவரம். தென் சென்னையிலெல்லாம் பிராமணர்கள் அதிகமாக வாழும் பகுதி, இங்கே bjp க்கு அதிக ஓட்டு இருக்குது. அதிமுகவும் bjp சேர்ந்தா இவங்க காலி. எப்படி ஜெயிச்சாங்க தமிழச்சி தங்கப்பாண்டியன்? எல்லாம் கள்ள ஓட்டு. கள்ள ஓட்டு எவன் அவன் போட்டான்னா அவன் பூரா அந்த சட்டத்தை எதிர்க்கிறான். அதனால் அவங்களும் அந்த சட்டத்தை மிக தீவிரமாக எதிர்த்திருக்காங்க. தமிழச்சி தங்கப்பாண்டியன் தோக்குறவன் பூரா ஆணிச்சு நின்னா வாக்காளர் பட்டியலில் செத்தவன் பேரை எடுத்தால் அவன் பூரா தோற்று போயிடுவான். அதனால தான் சிதம்பரம் அவ்வளவு குதிக்கிறார், இவரும் அவ்வளோ குதிக்கிறார். அதனால் இவனுக்கு சொல்கிறேன், தேர்தல் கமிஷனுக்கு, நீ பீகாரில் பண்ணு, எங்கே பண்ணு, முதல்ல தமிழ்நாட்டை பண்ணு, இப்போவே ஆரம்பிச்சிரு. இல்லை நான் இன்னொரு தடவை சட்டவிரோத ஆட்சி இங்கே வந்துடும். எல்லாம் கள்ள ஓட்டு போட்டு இருபத்தஞ்சி முப்பது ஆண்டு நாற்பது ஆண்டு காலம் தமிழ்நாட்டை குட்டிச்சவராக்கி வச்சவங்க திருப்பி ஆட்சிக்கு வந்து நாட்டை கொள்ளையடிப்பான். அதனால் உங்களுக்கு சொல்கிறேன், சிதம்பரத்துக்கு மத்திய தேர்தலை விடவே விடாதீங்க. எந்த வகையிலையும் நியாயம் இல்லை. செத்தவன் பேரெல்லாம் வச்சிருக்கிறது எந்த வகையிலும் நியாயம் இல்லை. இந்த வீடியோ பார்க்குற அத்தனை பேருக்கும் சொல்கிறேன், உங்கள் வீட்டில் யாராச்சும் செத்துட்டா முதல்ல வந்து வாக்காளர் பட்டியலில் பேரை தூக்கிடுங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டு ஒவ்வொரு வீட்டில் சாகிறவனுக்கு இது சாகுறாங்கல்ல ஒவ்வொரு தொகுதியிலையும், அந்த செத்தவன் ஓட்டு அத்தனையும் திமுக கணக்கில் கள்ள ஓட்டில் வந்துடும். செத்தாங்கன்னா உடனே வாக்காளர் பட்டியலை விட்டு நீக்குங்க. ஆனால் நீங்கள் நீக்கணும்னு திரும்பி போய் எங்கள் தாத்தா பேர் போயிடுச்சுன்னு உங்கள் பேர் சொல்லி கேட்பான். அது மாதிரி கேட்குறானான்னு பார்த்துட்டு மறுபடியும் புதிய வா திருத்தப்பட்ட வாக்காளர் பட்டியல் வரும், அதுலேயும் போய் பாருங்கள், உங்கள் வீட்டில் செத்தவன் பேர் பேரை சேர்த்துட்டான் நான். இதுதான் அவர்களின் ஆயுதம். அதுதான் உங்க. அதே மாதிரி வீடை காலி பண்ணிட்டு போகிறீங்களா, முதல்ல வாக்காளர் பட்டியலில் உங்கள் பேரை நீக்குங்க, இல்லைன்னா உங்கள் ஓட்டை இங்கே போட்டுருவோம். அதனால் நிறைய பேர் வீடை காலி பண்ணி போனவங்கெல்லாம் எதை வச்சு சொல்கிறேன்னா, வீடை காலி பண்ணி நான் அந்த தேர்தல் இதெல்லாம் பார்த்தேன். தேர்தல் நாள் அன்னைக்கு இந்த இதெல்லாம் தேர்தல் இது நடக்கிறது இதெல்லாம் பார்த்தாங்க. நான் அதாவது வீடை காலி பண்ணிட்டு போகிறவங்க வேறு அட்ரஸில் போயிடுவாங்க, வேறு தொகுதிக்கு.
சரி நம்ம அந்த தொகுதியில் போய் ஓட்டு போட்டு வந்துடுவோம்னு பார்ப்பான். ஒருத்தன் ஓட்டு இருக்காது, எல்லாம் ஏற்கனவே போட்டிருப்பான். நீங்களே இப்போ இந்த வீடியோ கேட்குற பலர் அனுபவிச்சிருப்பீங்க, எல்லாத்தையும் ரெடி பண்ணி போட்டுருவான். அதனால் இந்த தேர்தல் சீர்திருத்த சட்டத்தை விடக்கூடாது. இந்த கொள்ளையர்கள் கூட்டத்தையும் சமூக விரோதிகள் கூட்டத்தையும் அடக்கணும்னா இது ஒன்று தான் வழி. அது நீங்கள் தான் வக்கீலாச்சே, சிதம்பரம் ப சிதம்பரம் வக்கீலாச்சே, பெரிய வக்கீலாச்சே. இன்றைக்கி நேத்தா கொண்டு வராங்க அந்த அரசியல் சீர்திருத்த இந்த வாக்காளர் பட்டியல் சீர்திருத்த சட்டத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேயே பார்லிமெண்ட்டில் கொண்டு வந்துட்டாங்களே. அப்போவே கோர்ட்டுக்கு போய் இந்த சட்டம் செல்லாதுன்னு கேட்க வேண்டியதானே? செத்தவனெல்லாம் நேர்க்கிறாங்க, செல்லாதுன்னு கொண்டு போங்க கேட்க வேண்டியதானே? இன்னைக்கு பீகாரில் எடுத்தோன்னு குதிக்கிறீங்களே, என்ன அர்த்தம்? அதனால் சட்டத்தின் பூர்வமாக நீங்கள் பண்ணுங்கள். அவங்க எல்லாத்தையும் நீக்கட்டும். யாராச்சும் நீக்கினவங்க உயிரோடு இருந்தால் போய் பாருங்கள். பத்து பத்து தொகுதியில் ஒரே ஆள் வச்சிருப்பான், நீக்கட்டும். நீங்கள் போய் கோர்ட்டில் போய் சொல்லுங்கள், யாருக்கு யார் பக்கம் தீர்ப்பு வருவது என்று பார்ப்போம். பொறுப்புள்ள ஒரு அரசியல்வாதியாக இருந்த சிதம்பரம் போன்றவர்கள் இவ்வளவு ஒரு கீழ்த்தரமான கருத்தை சொல்கிறீங்கன்னா ஏற்றுக்கொள்ள முடியாது. தப்பு பண்ணுறாங்க, bjp கவர்மெண்ட்டு இல்லாத ஆள் எடுக்கிறாங்கன்னா கோர்ட்டுக்கு போங்க. அப்புறம் சும்மா இங்கே வந்துக்கிட்டு எல்லாம் இப்போ இந்தியா கூட்டணி பூராமே நீங்கள் இந்த மாதிரி ஆளுங்க தான், எல்லாம் ஃப்ராடு, எல்லாம் பித்தலாட்டம். அதனால் ஸ்டாலினுக்கு சொல்கிறேன், நெருப்புடன் விளையாடாதீர்கள். நெருப்பு தான்ப்பா உங்களை கொளுத்த போகிற நெருப்பு, உங்கள் அரசியல் வாழ்வை தீக்கிரையாக போகக்கூடிய நெருப்பு.